ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கோவிலை காட்ட போகிறேன். அந்த கோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். அதே மாதிரி இந்த கோவில் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்குது. இது எந்த ஊருன்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலே தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த கோவில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் எந்த ஊருன்னு தான் எனக்கு தெரியல. அக்கா தெரிஞ்சவங்க ஒருத்தங்க வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க தான் இந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்கல, இது எந்த ஊர் என்ன கோவிலுன்ட்டு கேட்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது பாருங்கள், எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்கல்ல, சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களை பாருங்கள், நீங்களும் எவ்வளோ நீங்கள் பார்க்க முடியுமான்னு தெரியல அந்த கோவில்லாம். நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். இது எந்த ஊர், எங்கே இருக்குது இந்த கோவில்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு உண்மையிலே தெரியல. ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வெளிநாட்டில் இருக்காங்க சொன்னேன் இல்லையா, தெரிஞ்சவங்க அவங்க எடுத்து அனுப்பிச்ச வீடியோ இது. நான் அவங்கக்கிட்ட கேட்கல, கேட்கணும்னு தோணலை, கேட்கலான் தான் தோணுச்சு. சரி அவங்கக்கிட்ட எப்படி கேட்குறது அப்படின்ட்டு தோணலை. ஆனால் சூப்பராக இருக்குது, சிற்பங்கள் எல்லாமே அழகாக இருக்குது. எந்த ஊருன்னு தான் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. ஐயோ ஆச்சரியமாக இருக்குங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கோவில் இப்போ தான் பார்க்குறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக எவ்வளோ எப்படி சொல்கிறது, கட்டட இதுக்கெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கு அந்த கோவிலுக்கு. இங்கே பாருங்களேன், கிளாஸில் மேலே கிளாஸில் இருக்குது படிக்கட்டு. சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குல்ல? பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், நீங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். உண்மையில சான்ஸே இல்லை, செம்மையாக கட்டியிருக்காங்க. கோவில் தான் எந்த ஊருன்னு தெரியல, நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால். உண்மையிலே நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கோவில். தெரிஞ்ச அக்கா, மாமா ஊரில் இருக்காங்க. அவங்க இங்கே இல்லை, இப்போ எந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரியல. நானும் கேட்கல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக. உண்மையிலே கட்டினவங்க உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக கட்டியிருக்காங்க. அவ்வளோ அவங்களுடைய கலை நல்லா இருக்குது. அந்த கோவில் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது உண்மையிலே. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் இந்த கோவில் இப்படி பார்க்குறேன். இது வரைக்கும் நான் வந்து கோவில் இந்த மாதிரி பார்த்ததில்ல. இந்த சிலைங்கெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், சான்ஸே இல்லை. இந்த கொடிமரம், அந்த கோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாவ், எந்த ஊருன்னு தான் தெரியல. என்னாலலாம் நேரில் போய் பார்க்க முடியாது, இந்த மாதிரி பார்த்தா தான் உண்டு. ஆமாங்க, என்னையே சொன்னேன். ஏன்னா என்னால் வெளியில் எங்கே போக முடியுது, போக முடியாதுல்ல. இந்த அளவுக்கு எந்த ஊரில் இருக்குன்னு தெரியாது கோவில். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நான் கொடுத்து வச்சுருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கும் அந்த வீடியோ நான் போடுறதுக்கு நான் எப்படி சொல்கிறது, நீங்கள் பாருங்கள், பிடிச்சிருக்கா பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தொடர்ந்து நானும் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் போடுறேன். நீங்கள் தெரிஞ்சால் இது எந்த ஊர் எந்த கோவில்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்களேன், சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். வாவ், எந்த ஊருன்னு.